Friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு சைட் Dish தாங்க. சப்பாத்திக்கெலாம் செய்யலாம். சரியா, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி baingan ka Bharta பண்ண போகிறேன். நார்த் சைடெல்லாம் டில்லியிலலாம் இதை இப்படி தான் சொல்லுவாங்க, baingan ka Bharta. பேங்கன் இது வந்து கத்திரிக்காய் தொக்கு நான் பண்ண போகிறேன். சரிங்களா, நான் இப்போ அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், இப்படி போட்டால் வெயிட் இல்லை பாருங்கள், அரை கிலோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் அரை கிலோ இருக்குதுங்க. நான் அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான 4 வெங்காயம் எடுத்து மீடியம் சைஸ் 4 வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேங்க. பொடிசாக கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 12-15 பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணிட்டேன். 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிட்டேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து அதையும் நான் பொடிசாக கட் பண்ணிட்டேன். டீஸ்பூனில் பார்த்தீங்களா, இது ஒரு டீஸ்பூன் இஞ்சி இருக்குது கட் பண்ணியிருந்து. அதே மாதிரி இது 1.5 டீஸ்பூன் பூண்டு வருங்க. பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு பூண்டு தான் ரொம்ப நல்லா ஃப்ளேவர் ஃபுல்லாக நல்லா வாசனை கமகமன்னு கொடுக்குங்க. அதனால சரிங்களா. அதே மாதிரி தக்காளியும் நான் பெருசாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா, இதாங்க இதுக்கு தேவையான. அப்போ மசாலாலாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காவை நம்ம சுட்டுக்கலாம். சரிங்களா, இதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா உள்ள புழு பூச்சி இருக்கா, சொத்தையாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், பிஞ்சாக தான் இருக்குது பார்த்தீங்களா. உள்ள எவ்வளோ வெயிட் லேசாக இருக்குதோ அப்போது நமக்கு பிஞ்சாக இருக்கும். இது வந்து கொத்தமல்லி தான் ஒட்டிகிட்ருக்கு, மீதி ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் அடுப்பத்தை வச்சிடுறேன். இது மேலே வச்சிடலாம். அடுப்பத்தை வச்சுட்டு இதை நான் சுட்டுட்டு காட்டுறேங்க. இதை இப்படி வச்சும் சுடலாம். எப்பவுமே முழுசாக வைக்கிறதா கூட கட் போட்டுட்டு இங்கே இல்லைன்னா அது வெடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் கட்டு கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி புழு பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பி, ஏதாவது சன்னி இந்த மாதிரி கிடைக்கும் பார்த்திங்களா, அது மாதிரி வச்சுட்டு நீங்கள் சுட வைங்க. இப்போ இது முழுசாக சுட்டுதும் நம்ம பார்க்கலாங்க. அதுக்குள்ளே நான் தக்காளியும் கட் பண்ணிக்கிறேன். இது கூட நம்ம ஒரு கொஞ்சம் ஒரு 100 கிராம் மட்டர்னா பட்டாணி, பச்சை பட்டாணி இப்போ தான் நிறைய சீசன் தாங்க இப்போ கிடைக்குது. அந்த பச்சை பட்டாணி ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், ஆனால் நான் சேர்க்குவேன். சரிங்களா, ஓகே பார்க்கலாம். இது ஒரு சைடு நல்லா கருகி வந்ததும் அப்புறம் மறு சைடு இப்படி நம்ம திருப்பி திருப்பி சுட்டுட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சுட்டுட்டேன். இதை தோல் ஃபுல்லாக கருகி வந்துடுது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடுறாங்க. இது நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறம் இது மேலே இருக்கிறதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அடுப்பை வச்சிட்டேங்க, கடாய் வச்சிட்டேன். சரிங்களா? இப்போ நம்ம அந்த கத்திரிக்காய் baingan ka Bhartaக்கு வேண்டிய மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இதையும் வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம தக்காளியும் நான் பொடிசாக கட் பண்ணிவிடுவேன். இப்போது கடாய் சூடாக எடுத்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அது பொரியட்டும். இது பாருங்க, பொரியுது. இப்போ நம்ம பூண்டை போட்டுக்கலாம். இப்போ நான் பூண்டு போட்டேங்க. கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி போட்டுக்கலாம், பச்சை மிளகாவும் போட்டுடலாங்க. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக தாங்க ஆட் பண்ணுவோம். நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் வதங்கி வரட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம தக்காளியை பொடிசாக கட் பண்ணிடலாம். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தாங்க, நான் வந்து தோல் எடுத்துகிட்டு தான் போடுவேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா தோலோடு கூட போட்டுங்க, அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் இப்போ பொடிசாக தக்காளியை கட் பண்ணிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுத்துங்க. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் தனியா பொடிங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுப்போங்க. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகப்பொடி, வறுத்து அரைச்சி வச்ச ஜீரகப்பொடிங்க, ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது இதெல்லாம் நல்லா ஒரு 2 செகண்ட் ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம பொடிசாக 4 தக்காளி எடுத்தோம் இல்லைங்களா, நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டேங்க. அதையும் நம்ம இது கூட போட்டு வதக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போடுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டங்க.
அதுக்கிட்ட பார்க்கலாம். அதுக்குள்ளேயும் நான் இதில் இருக்கிற இந்த இதெல்லாம் பாருங்கள், இப்படி எடுத்துட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம இந்த கத்திரிக்காவை சுட்டோம் இல்லைங்களா, அந்த மேல் தோலெல்லாம் எடுத்தாச்சு. நல்லா ஒரு வாட்டி ஒரு தடவை நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாங்க. எடுத்துடலாம். நல்லா க்ளீனாக இருக்குது கத்திரிக்காய், நம்ம பார்த்துட்டோம். இப்போ பொடிசு அந்த மாதிரி பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. விதை ரொம்ப முத்துந்தா இருந்தால் நம்ம விதையை எடுத்துடலாம். ஆனால் முத்துனதில் நல்லா தான் இருக்குது. அவ்வளோதாங்க. நல்லா செக் பண்ணிவிட்டு கட் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காய் கிடச்சா வாங்கி ஒரு கத்திரிக்காய் அரை கிலோ இருந்தால் ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ஃபேமிலிக்கு வந்துடுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இது. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பண்ணினவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேருங்க. சரி, இப்போ இதை நம்ம நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணுறதுன்னா அது மேஷாக தான் இருக்கும், இருந்தாலும் இப்படி கட் பண்ணி போட்டால் பெருசாக வராது. அதுக்காக தான் இப்படி கட் பண்ணிக்கணும் நம்ம, சரிங்களா? இப்போ மசாலாவை செக் பண்ணிவிடுவோம். நல்லா பாருங்க, இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணுங்க. நான் ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நல்லா நாட்டு தக்காளி போட்டுக்கோங்க. அப்போ தான் என்ன சொல்லுவாங்க, நல்லா புளிப்பு காரசாரமாக சட்டுப்பட்டாவாக இருக்குங்க, சரிங்களா? ஹிந்தியில் அப்படி தான் சொல்லுவாங்க, சட்டுப்பட்டா சட்டுப்பட்டான்னு நல்லாயிருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, ரொட்டிக்கு, அப்புறம் நம்ம ஃபுல்கா செய்கிறோம் இல்லைங்களா, நார்த் இந்தியன்ஸில், அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வெண்ணெய் நெய் தடவி விட்டு அந்த ஃபுல்காவில் இந்த சப்ஜி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஒரு தடவையாவது, சரிங்களா? இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம போட்டலாம். நான் சொன்னேன்ல, ஒரு 100 கிராம் மற்ற அந்த பட்டாணி அதையும் நான் பாயில் பண்ணி வச்சிட்டேங்க. அதையும் நான் எடுத்துகிட்டு வரேன். இப்போ அது ரெண்டையும் நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சம் இன்னும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ திரும்பி கத்திரிக்காய் போட்டு வதக்கும் போதும் கொஞ்சம் வதங்கிடும். அதனால நம்ம கத்திரிக்காவை சேர்த்துடலாம்.
இப்போ இதை வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருங்க. அப்புறம் இது கூடவே நம்ம ஒரு 100 கிராம் நான் வேக வச்சு தண்ணியெலாம் எடுத்துகிட்டு வச்சுட்டு அதையும் போட்டுக்கலாம். பட்டாணி, இது பச்சை பட்டாணி தாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா உப்பெல்லாம் பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சிடுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சைட்லெல்லாம் பிரிஞ்சிடுதுங்க. நான் ரொம்ப ஆயில் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் கொஞ்சம் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இருந்தாலும் விட்டுடுத்தது. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக ஒரு டச்சப் கொஞ்சம் கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் தூவிடலாங்க. அப்புறம் அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் நம்ம கட் பண்ணி வச்சு தான் போட்டுடலாம். இப்போ தெராவி கொடுத்துட்றேன். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பும் செக் பண்ணிக்கலாங்க. இதில் இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம், இல்லை பட்டர் போடுறதா இருந்தால் ஒரு டீஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? அது மாதிரி ரொம்பவே ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும் அந்த மாதிரி செஞ்சேன். ஏன்னா இப்போ நான் வந்து லஞ்சுக்கு பராட்டா தான் பண்ண போகிறேன், அதுவும் நெய்யில் சுட போகிறேன். அதனால் நான் இதில் போடலைங்க எதுவும். இப்போ நான் செக் பண்ணிக்கிறேன் உப்பு இருக்கான்னு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஆஃப் பண்ணிடுறேன். நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுதுங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச baingan ka Bharta கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுதுங்க. இது சப்பாத்தி கூட, பரோட்டா கூட, ஃபுல்கா கூட வச்சு சாப்பிடுங்க. சரிங்களா? நான் சும்மா மேலே ஒரு துண்டு வெண்ணெய் வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் வெண்ணெய் போட்டு அந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.